Welcome to our channel. நம்ம வந்து இன்றைக்கி முடக்கத்தான் கீரை பறிச்சிட்டு வந்திருக்கிறோம். ஃபுல்லாக நிறையாவே பறிச்சிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து தோசை சுடலாம், சூப்பு வைக்கலாம், ரசம் வைக்கலாம். நாங்கள் வந்து அடை மாதிரியும் செய்வோம். இந்த கீரை வந்து முழங்கால் வலிக்கு நல்லது, மூட்டு வலி எதுவாக இருந்தாலும் நல்லது. மெயினாக சளிக்கு நல்லது. சளி பிடிச்சிருக்குனாக்கா இதை வந்து நம்ம சூப்பு மாதிரி வச்சு குடித்தோம்னாக்கா சரியாயிரும். வாங்க, வணக்கம். இது வந்து முடக்கத்தான் கீரை. நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் மதிய வணக்கம்.
இது வந்து சூப்பு வச்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, இப்படி இருக்கும். இதில் வந்து இந்த விதை இருக்கும். இதை வந்து நெத்தியில் வச்சு அடித்து இது பண்ணுவாங்க. Welcome to my channel. Good afternoon. கொஞ்சம் முத்துன விதையாக இருக்கிறத பார்த்து அடித்தோம்னாக்க வெடி வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். தெளிவாக தெரியுதுங்களா? இது வந்து இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கும். நல்லா துளிராக சூப்பராக இருந்தது. இதை பறிக்க போகும்போதுமே மழை வந்துருச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பறிச்சிட்டு வந்தேன். பாருங்க, வேரோடையே பறிச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து ஆடு அப்படி சாப்பிடும். என்னமோ இந்த தோட்டத்தில் ஆடு விடாத பத்திரமா வச்சுருந்ததுனால எனக்கு இன்னைக்கு கிடச்சிது, பறிச்சிட்டு வந்திருக்கேன். இது வந்து நிறையா இருக்கனால இது 2-3 படி அரிசி வரலும் போடலாம். அவ்வளோ இது நாங்கள் போடலை. வேணுங்கிறத பறிச்சுட்டு மீதியை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் யாருக்கும் தரலாம். பருப்புக்கு பதிலாக தான் இதை யூஸ் பண்ணுறது நம்ம. இந்த கீரை வந்து கொழகொழப்பு தன்மை உள்ளது, குளிர்ச்சி உடையது. ஆனால் இது வந்து மழை நாளில் தான் நல்லா செழி வளர்ந்துருக்கும். இப்படி பிடிச்சி வெடிச்சு விட்டோம்னா டக் டக்குன்னு சத்தம் கேட்கும். நிறையா இருக்குது விதையோடையே. இங்கே பாருங்க, கொஞ்சம் முத்தி இருந்தால் மட்டும்தான் அந்த சத்தம் கேட்கும். இந்த கீரையை மட்டும் பறித்து பயன்படுத்திட்டு இந்த காம்பு வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி காய வச்சு வச்சோம்னா அப்பப்போ ரசத்தில் கூட போட்டுக்கலாம். இது கிடைக்காத இடத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி பயன்படுத்தலாம்.
இது வந்து பாருங்கள் எப்படி இருக்கும்னா மூணு மூணு இதாக இருக்கும். ஒரு காம்பவுண்ட் எடுத்தால் இந்த மாதிரி மூணு இதாக இருக்கும். வில்வ இலை எப்படி மூணு மூணாக இருக்கும் அதே மாதிரியே தான் இது இருக்கும். இந்த இப்படி கொடி போயிட்டே இருக்குதா, நடுவில் நடுவில் அப்படி வந்து சைடில் இதாகும். அதுக்கப்புறம் இந்த சைடுலேயே அப்படியே பூ பூத்து இந்த காயும் வைக்கும். பாருங்க, இதுதான் இதோட பூ. இதுதான் இதோட பூ. நல்ல சுத்தமான இடமா பார்த்து பறிச்சிட்டு வரணும். முள்ளு வேலியில் படர்ந்திருந்தாலும் பறிக்கக்கூடாது. வாங்க தம்பி, வணக்கம். இது வந்து முழங்கால் வலி, மூட்டு வலி, கைகால் வலி, இந்த மாதிரி வலிகள் இருந்ததுன்னா சில சமயம் இந்த குளிர்காலத்தில் வந்து வாதம், பித்தம், கபம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து குளிர்ச்சித்தன்மை அதிகமாகிடுச்சுன்னா சில பேருக்கு வந்து உடல் வலி எடுத்துக்கும். அப்போ வந்து இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி உள்ளவங்க இதை பறிச்சுட்டு வந்து இந்த இலையோட கொஞ்சம் அரிசி ஊற வச்சு அரைச்சி மறுநாள் புளிக்க வச்சு தோசையாக ஊற்றலாம். இல்லைனாலும் அரிசி பருப்புக்கு பதிலாக தான் இந்த இலை போடுறோம். கொஞ்சமாக பூண்டு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி அப்பயே தோசை ஊற்றிடலாம். தோசையோ அடையோ அது மாதிரி ஊற்றிடலாம். இந்த பாருங்க, இன்னும் நிறைய விதையோட தான் பறிச்சிட்டு வந்திருக்கேன். அப்படியே பிடுங்கிட்டு வந்துட்டேன் நான். இது வந்து பறிச்சிட்டு இருக்க முடியாது, மழை வந்துக்கிட்டே இருக்கவும் பிடுங்கிட்டு வந்துட்டேன். இது இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, இப்போ ஆஞ்சி வச்சு நைட்டு அரைச்சிட்டோம்னாக்க காலையில் இது வந்து தோசை ஊற்றலாம். இதுக்கு காம்பினேஷன் வந்து பூண்டு சட்னி தான் தோசைக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே கூட நான் வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸில் இருக்காது, வீடியோவில் இருக்கும். இங்கே பாருங்க, இது ரொம்ப பிஞ்சுங்கிறதுனால சத்தம் கேட்கல. கொஞ்சம் முத்தி போனதாக இருந்தால் சத்தம் கேட்கும். இது வந்து சின்ன பிள்ளையில எல்லாம் பசங்கள்லாம் ஸ்கூல் போகும்போது வெளி ஓரத்தில் இருந்ததுன்னா பறித்து அப்படியே நெத்தியில் அடித்து விளையாண்டுட்டு போவாங்க. இது வந்து தைலமாகவும் காய்ச்சலாம். தைலமாக காய்ச்சி முழங்கால் வலிக்கு தடவலாம். இயற்கையாக கிராமத்தில் இந்த இலையை போட்டு இதோட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் வாங்கி போட்டு, இல்லைன்னா சூடம் இருக்கு இல்லையா, அதை வாங்கி போட்டு காய்ச்சி தைலமாட்டம் வச்சுக்கிட்டோம்னா இந்த முழங்கால் வலிக்கு தடவலாம்.
பூ இன்னும் எங்கே இருக்குது? இந்த இதில் இருக்குது பாருங்கள் பூ. இதுதான் பூ. ரொம்ப முத்தி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது இந்த கீரை. கொஞ்சம் இளங்கீரையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் லைட்டாக அப்படியே துவக்கிற மாதிரி இல்லைன்னா கசக்கிற மாதிரி தோணும் நம்மளுக்கு. அதிக இலையும் போடக்கூடாது. மீடியமாக அரிசிக்கு தகுந்த மாதிரி அளவாக தான் போட்டு அரைக்கணும். இப்போ நான் இங்கே வச்சுருக்கிற கொடி வந்து 2-3 பொடி போட்டு அரைக்கலாம். அவ்வளோ இலை இருக்குது இதில். நம்ம தேவைக்கு தக்கன தான் பறித்து பயன்படுத்திக்கணும். எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன்னா, யாராவது இலை கிடச்சுன்னா அதிக இலை போட்டு ஆட்டிடக்கூடாதுல்ல. அதிக இலை போட்டு ஆட்டினோம்னா சுத்தமாக சாப்பிடவே முடியாத அளவுக்கு ஆகிடும். அரிசிக்கு அரிசி வீணாகி இந்த கீரையும் வீணாகி நம்மளுக்கு டோட்டலாக வேலையே கெட்டு போயிடும். வாங்க வணக்கம். நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் மதிய வணக்கம். இது வந்து வெறும் கொடி தான் ரொம்ப நீளத்துக்கு இருக்கும். ஆனால் கீரை வந்து கம்மியாக தான் தெரியும் நம்மளுக்கு. கொஞ்சம் ஓட ஓட விட்டு தான் இருக்கும். கொடி வந்து கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு தடவை போகிறத கிளை கிளையாக கொடி போகிறதுனால கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு தடவை கிளை பிரிஞ்சு கிளை பிரிஞ்சு போகும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குதா, கொஞ்சம் தூரம் கழிச்சு இங்கே இருக்கா, திரும்ப பாருங்கள் இந்த இடத்துல ஒரு கிளையாகவே அடுத்த ஸ்டெம்மு உருவாகி அப்படியே கிளையாக போயிடும். இது வந்து படர்ந்து ஓடி படர்ற கீரை. அப்படியே தரையோட தரையாக படர்ந்து தான் இது இருக்கும். தரையில் இருந்ததுன்னா, இல்லைன்னா வேலி ஓரங்களில் வேலியில் இருக்கும். ஆக்சுவலாக வந்து இது வந்து முள்ளு வேலியெலாம் இருந்தால் பறிக்கக்கூடாது. முள்ளு வேலியில் இருந்தால் விஷத்தன்மை, அந்த முள்ளு வேலியோட எஃபெக்ட் இதில் இருந்தாலும் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீனியம் செடியெல்லாம் பக்கத்தில் இருந்தால் பறிக்கக்கூடாது, இல்லைன்னா அந்த கீரை கசக்கும். நானும் இப்போ வந்து அது ஒரு வீட்டிலேருந்து மண் அடித்தாந்து கொட்டியிருந்தாங்க. அந்த வீட்டுற மண், அந்த மண்ணில் படர்ந்து தரையோட தரையாக இருந்தது. இடம் சுத்தமான இடங்கவும் தான் நான் பறிச்சிக்கிட்டு வந்தேன்.
இதில் வந்து இப்போ மழை நாளுங்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே இருக்குது. இல்லைன்னா சமயத்தில் வெள்ளை வெள்ளையாக வெள்ளை மாவு பூச்சி மாதிரி கூட இருக்கும். பார்த்து தான் நம்ம பறிக்கணும். இப்போயுமே மஞ்சள் கலரில் ஏதோ தெரியுதேன்னு பார்த்தேன். இது பாருங்கள், பழுத்த இலை. இந்த மாதிரி 1 2 பழுத்து இருக்கும். பார்த்து தான் நம்ம ஆயணும். வீடியோவில் தெரிஞ்ச பிறகு தான் நான் எடுத்து பார்த்தேன். இதனுடைய பூ வந்து வெள்ளை கலரில் அப்படியே சின்னதாக இருக்குது பாருங்கள், மூக்குத்தி பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் இதனுடைய பூ, தெரியுதா? பூ பக்கத்துலேயே அப்படியே அந்த காயினுடைய இது பாருங்க. ஒரு பக்கம் பூ இருக்குது, ஒரு பக்கம் காய் இருக்குது. இப்படி தான் இந்த இலையில பூ இருக்கும். அதுக்கப்புறம் இது அளவுக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த பெரிய சைஸ் காயாக மாறுது. இங்கே பாருங்க, உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சால் தானே நீங்கள் பறிப்பீங்கன்னு காமிச்சிட்டேன். ஆக்சுவலாக இது வந்து பீச்சிலலாம் சூப்பு மாதிரி போட்டு கொடுக்குறாங்க மெட்ராஸில், மெரினா பீச்சிலன்னு சொன்னாங்க. நாங்கள் இது சூப்பு போட்டோம். தக்காளி வெங்காயம் அரிஞ்சிட்டு மிளகு ஜீரகம் தட்டி போட்டு இந்த கீரையை ஆஞ்சி கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சோம்னா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அதில் இறங்கிரும். அதுக்கப்புறமா வடிகட்டி நம்ம குடிக்க வேண்டியதான். சமயத்தில் தக்காளி வந்து இப்போ வந்து வேக மாட்டேங்குதா, அதனால் தக்காளி அரிஞ்சு அரைச்சி கூட ஊற்றிடலாம். லைட்டாக கொஞ்சம் சூப்பு வந்து கொஞ்சம் திக்காக வேணும்னா கொஞ்சோண்டு காரன் மாவு இருந்ததுன்னா கரைச்சி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து அந்த மாவுலாம் கரைச்சி ஊற்றுறதில்ல, அப்படியே இது கொதிக்க வச்சோம்னா ரசம் மாதிரியே இருக்கும். ரசத்துக்குள்ளே எல்லா வெரைட்டியும் இதில் போட்டு இந்த கீரையை போட்டு வைக்கிறது தான். ரசத்துக்கு புளி போடுவோமா, இதில் புளி போட மாட்டோம், தக்காளி போட்டுக்குவோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, இவ்வளோ நேரம் நேரில் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் லைவ் முடிச்சிடுறேன். அடுத்த லைவில் பார்க்கலாம். ஏன்னா ட்ரைபேடில் வச்சேன், கரெக்டாக வைக்க முடியல, இது கையிலேயே பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் பார்த்தேன். ஓ, இப்படி பண்ணனாக்கா இப்படி இதாகிடுது, லாக் ஆகிடுது. இப்போ வெர்டிக்கலில் இருக்க மாதிரி ட்ரைபேடில் வச்சு பார்த்தேன், அதே பொசிஷனுக்கு வந்துருச்சு. மழை விடாத பெய்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் மழை பெய்யுது, கொஞ்சம் நேரம் வெயில் அடிக்குது, மாறி மாறி கிளைமேட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த லைவை நான் முடிச்சிடுறேன்.